காவியம் பாடவா காதலே. செல்லம்மா என்ன சொல்ற? இது உங்க வீடா? என்னங்க, என்னாச்சு? ஏங்க, என்ன இதெல்லாம்? ஏந்திருங்க. பாத்துங்க மெதுவா. எதுக்கு இப்ப விழுந்திய? அவ பின்னாடி நிக்கிற தைரியத்துல விழுந்தியலோ? இல்ல அவ பிடிப்பாங்கிற ஆசையிலையா?
ராசாத்தி, நீ பேசும்போது யாரோ கன்னத்துல அடிச்சு தள்ளின மாதிரி இருந்தது.
இருக்கும்யா இருக்கும். குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குதுல, அதான் அப்படி இருக்கும். ராசாத்தி அக்கா, அவியலும் உங்களை மாதிரி தானே? என்னது? ஆமாக்கா, அவருக்கு அவங்களும் பொண்டாட்டி தானே. கோபப்படாதங்கக்கா. வாய மூடு. செல்லம்மா சொன்னது உண்மையான்னு கேட்டேன். இது யார் வீடு?
ராசாத்தி, யார் வீடா இருந்தா நம்மளுக்கு என்ன ராசாத்தி? நம்ம உள்ள போவோம் வா.
நீங்க திருட்டு முழி முழிக்கிறதுலயே எனக்கு தப்பா தெரியுது. இந்த வீடு யாருதுன்னு உண்மையை சொல்லுங்க. ராசாத்தி அக்கா, இந்த வீடு இவரோடதுதான். உனக்கு எப்படி தெரியும்? வாங்கி கொடுத்தா எனக்கு தெரியாதா? என்னத்தான் நான் சொல்றது உண்மைதானே? என்ன திருட்டு முழி முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்கிய? வாயை திறந்து உண்மையை சொல்லுங்க. ஏக்கா, வந்த இடத்துல எதுக்குக்கா பிரச்சனை பண்றீங்க? நீங்க உள்ள போங்க. ஏய், நான் உன்கிட்ட பேசல, என் புருஷன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எதுக்கு இப்ப சிரிக்கா? இல்ல ராசாத்தி அக்கா, என் புருஷன் சொன்னியல்ல, நீங்க பொதுவா நம்ம புருஷன்னு பேசியிருக்கணும். ஏன்னா அவியலுக்கும் அவர் புருஷன் தானே. இங்க பாரு, அவர் முறைப்படி என் கழுத்துல தான் முதல்ல தாலி கட்டினாரு. எனக்கு மட்டும் தான் அவர் புருஷனா இருக்க முடியும். ராசாத்தி அக்கா, அத்தான் அவிய கழுத்துலயும் தாலி கட்டியிருக்காவ. தாலி கட்டிட்டா மட்டும் பொண்டாட்டி ஆயிர முடியாது. அவ அண்ணங்காரே மிரட்டி என் புருஷனை அவ கழுத்துல தாலி கட்ட வச்சான். இதெல்லாம் ஒரு தாலியா? இல்ல இவ தான் பொண்டாட்டியா? ஊரறிய உலகறிய கட்டினாதான் தாலி. இதெல்லாம் தாலின்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன முழிச்சுக்கிட்டே நிக்கிறிய? வாயை திறந்து பதில் சொல்லுங்க, இது யார் வீடு?
ராசாத்தி, மீனாவோட அண்ணே மீனாக்கு வாங்கி கொடுத்தது ராசாத்தி.
செல்லம்மா இது உங்க வீடுன்னு சொல்றா. நீங்க தானே இந்த வீடை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இல்ல ராசாத்தி, என்கிட்ட தான் ரூபாயே இல்லையே. உனக்கு தான் என்னைய பத்தி நல்லா தெரியுமே ராசாத்தி.
எத்தா, எதுக்கு தான் போய் சொல்றீங்க? நீங்க தானே என்னைய வீடு பார்த்து தர சொன்னீங்க. நான் தானே இந்த அழகான வீட்டை உங்களுக்கு பார்த்து சொன்னேன். என்னது, நீ தான் பார்த்து சொன்னியா? ஆமாக்கா, சின்னக்காவும் அத்தானும் தங்குறதுக்கு ஒரு வீடு கேட்டாவ. நான் தான் இந்த வீட்டை பார்த்து சொன்னேன். நல்லா இருக்கான்னு உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. சீ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவருக்கு வீடு பார்த்து கொடுத்துருப்பா.
எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதோ? என் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு எப்படி திட்டம் போட்டிருக்க நீ? நான் ஒன்னும் யார் வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு திட்டம் போடலக்கா. உங்க புருஷன் வீடு பார்த்து தர சொல்லி கேட்டாவ, நான் பார்த்து கொடுத்தேன், அவ்வளவுதான். என்ன ஏதுன்னு அவர்கிட்ட விசாரிங்க. என்னை இப்போ பால் காய்ப்புக்கு கூப்பிட்டுருக்காவ, அதனால நான் வந்திருக்கேன். நான் உள்ள போறேன்ப்பா. ஏங்க, என்னது இதெல்லாம்? அவ என்னென்னவோ சொல்லிட்டு போறா. நீங்க தான் அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்தீங்களா?
இல்ல ராசாத்தி, என்கிட்ட தான் ரூபாயே இல்லைன்னு உனக்கு தெரியும்ல.
பிறகு எதுக்கு அவ அப்படி சொல்லிட்டு போறா?
ராசாத்தி, சம்மந்தி வீடு ஏதாவது இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதான் நான் செல்லம்மா கிட்ட சொல்லி வீடு தேட சொன்னேன். அவ என்கிட்ட சொன்னாலா, நான் அதை சம்மந்தி கிட்ட சொன்னேன். அவரு தான் ரூபா கொடுத்து இந்த வீட்டை வாங்கி கொடுத்துருக்காரு ராசாத்தி. நான் செல்லம்மா என்கிட்ட சொன்னதை அவர்கிட்ட சொல்ல மட்டும்தான் செஞ்சேன்.
எனக்கு தெரியாம அப்ப இவ்வளவு வேலை பார்த்திருக்கியே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்ல ராசாத்தி, இது ஒரு சின்ன விஷயம் தானே, எதுக்கு சொல்லணும்னு சொல்லல.
இது சின்ன விஷயமா? வீட்டுக்கு வாங்க, அதுக்கு வர உங்களுக்கு இருக்கு. எக்கா, அவரை திட்டாதங்க, பாவம், அவருக்கு ஒன்றும் தெரியாது. எங்க அண்ணன் தான் எனக்கு இந்த வீட்டை வாங்கி கொடுத்தாங்க. என் பிள்ளைய மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய வந்து பார்த்துட்டு போனவல்ல, அவிய தான் எவ்வளோ நாள் அண்ணன் வீட்டுக்குள்ளேயே இருப்பிய, நீங்கள் தனியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொன்னாவ. மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய வந்து போகிறதுக்கு அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொன்னாவ. அதனால தான் எங்கள் அண்ணன் இந்த வீட்டை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் இவரை திட்டாதங்கக்கா. என் பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் இந்த வீட்டை எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கி தந்திருக்காவ. நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதங்கக்கா. சே, யார் யார் காக்கா? உன்னையே நான் என்னமோ நினைச்சேன். தாலி கட்டின உடனே அவரை விட்டு கொடுத்த மாதிரி கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டா. இப்போ என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவே நீ தனி வீடு பார்த்து இருக்கா. உங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே. எக்கா, அப்படிலாம் இல்லை, என் பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் தனி வீடு பார்த்துருக்கோம். ஏன் உன் அண்ணன் வீட்டில் வச்சு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா உன் பிள்ளை வாழ்ந்துக்கிட மாட்டாளோ? உன் ஒருத்திக்கு இவ்வளோ பெரிய வீடு தேவைதானோ? பிள்ளைக்கு கல்யாணம் முடிய போகும்போது இவளுக்கு வீடு கேக்குதா?
ராசாத்தி, நீ என்ன பெரிய வீட்டில் இருக்கா, நம்ம பிள்ளைக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சிட்டு. அப்படிலாம் மீனுவ பேசாத ராசாத்தி.
நீங்க வாய மூடுங்க. நீங்க மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா யார் யார்ட்டையும் நான் பேச்சு வாங்கிட்டு நிக்க மாட்டேன். வாங்க உள்ள போவோம். சரோஜம்மா, இந்தம்மா ஜூஸ் எடுத்துக்க.
ஆனந்த், இந்தாங்க, நீங்களும் ஜூஸ் குடிங்க.
சரோஜம்மா, உன் மாமியார் வீட்ல இருந்து யாரும் வரலையோ?
இல்லத்த, அத்தைக்கு அடிபட்டிருக்கல, அதான் யாரும் வரல. குழந்தைய கூப்பிட்டா வரத்தான் செய்வா, ஆனா அத்தையை பார்க்கணும்ல, அதனால அவளை கூடவே இல்லத்தே.
சரோஜா அவளையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்லம்மா, நல்ல பிள்ளை.
இல்லத்தே, அத்தையை பார்த்துக்கிடணும்ல, வேற யாரும் இல்லைங்க பார்க்கறதுக்கு. அதனால தான் அவளை கூட்டிட்டு வரல தே. என்ன எப்பயாவது விசேஷங்களுக்கு வரும்போது அவளை கூட்டிட்டு வரேன் தே.
சரிம்மா சரோஜா, ரெண்டு பேரும் ஜூஸ குடிங்க.
எத்தே, வீடு நல்லா பெருசா இருக்கு, மாமா வாங்கி கொடுத்தவ. இந்த வீடு எவ்வளவா இருக்கும்?
அது எவ்வளவோ என்னமோ ஏதோ, நான் இதை பத்திலாம் கேட்டுக்கிட்டே இல்லம்மா.
ஏத்தே, மாமா தானே வாங்கி கொடுத்துருக்கா, உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
மாமா வாங்கி கொடுத்திருந்தா என்கிட்ட சொல்லாம இருப்பாவளா? இந்த வீடு மீனாவோட புருஷன் குருசாமி வாங்கி கொடுத்தது.
என்னத்தை சொல்றியா? சித்தப்பா வாங்கி கொடுத்தாவளா?
ஆமாம்மா சரோஜா, வெளியே யார்ட்டையும் சொல்லிவிடாத. எல்லார்கிட்டயும் நாங்க வாங்கி கொடுத்ததா தான் சொல்லி வச்சிருக்கோம். ஆனந்த், நீயும் சொல்லிடாதப்பா.
சரி சித்தி, இருந்தாலும் இது தப்பு தானே. எங்க அத்தைக்கு துரோகம் பண்ற மாதிரிலாம் இருக்கு. எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா இது சரிப்பட்டு வராதே.
ஆனந்த், உன்கிட்ட சொன்னதே தப்புதான், நீ வருத்தப்படாதப்பா. யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருந்தாவ. நான் சரோஜ பிள்ளை கேட்டாலேன்னு தான் சொல்லிவிட்டேன். இத்தனை வருஷம் அவரே மீனாக்காகவும் அவ பிள்ளைக்காகவும் என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே செஞ்சதில்ல தானே. அவ தங்கியதுக்கு ஒரு அடைக்கலமான வீடு வாங்கி கொடுத்திருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? சரோஜம்மா, நீயே சொல்லுமா. என் வீட்டுக்கு மருமவ வந்துட்டா. அவ குணத்துல ஒரு உப்பு கல்லு கூட ஆக மாட்டா. நாளைக்கே மீனாவும் ஒரு வார்த்தை சொல்லிட்டானா நம்ம மனசு தாங்குமா? அவ மீனாவையும் அவ மவளையும் வெளியே போன்னு சொல்றது கூட தயங்க மாட்டாமா. இன்னைக்கு நானும் உங்க மாமாவும் நல்லா இருக்கோம், அதனால எல்லாத்தையும் பாத்துக்கிடியோம். எங்களுக்கு வயசான பிறகு எங்களை பாக்குறதே பாரம்பா. இதுல அவ மீனாவை எப்படி பாத்துக்கிடுவா சொல்லு? அதனால அவளுக்குன்னு ஒரு வீடு இருந்தா அவ மவளாவது வந்து அவளை பாத்துக்கிடுவா, இல்ல புருஷனாவது பக்கத்துல இருந்து பாத்துக்கிடுவாரு. அவ நல்லதுக்காக தான் புருஷன் வாங்கி கொடுத்துருக்காருமா. அதனால இதை பத்தி வெளியே சொல்லி எதுவும் பிரச்சனை வந்துடாம பாத்துக்கிடுங்க. சரோஜாமா, நான் உன்னையும் நம்பி சொல்லியிருக்கேன், நீ யார்ட்டையும் சொல்லிடாதம்மா. உன் புருஷனையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லுவேன்.
ஆ சரி தே.
சரோ, எங்க மாமா செஞ்சது பெரிய தப்பு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் உங்க அத்தையும் மாமாவும் இதுக்கு உடந்தையா இருந்தது பெரிய தப்பு சரோ.
ஆனந்த், உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்க மாட்டீங்களோ? அது மாதிரி தான் எங்க மாமாவும் நினைச்சிருக்காவ. நீங்க அவியலை குறை சொல்லாதீங்க ஆனந்த்.
எங்க அத்தை பவல்ல சரோ.
நீங்களே சொல்லுங்க, அவியலுக்கு தெரியாமையா கல்யாணம் நடந்துச்சு? கல்யாணம் முடிஞ்சது எல்லாம் இவளுக்கு தெரியும்ல. அது மட்டும் இல்லாம உங்க அத்தை என்ன குடிசை வீட்லயே இருக்காவ, இவியலுக்கு மட்டும் வீடு வாங்கி கொடுத்துட்டாங்களேன்னு நினைக்கிறதுக்கு நல்ல வசதியா தானே இருக்காவே. இவியலும் சட்டப்படி அவியலுக்கு பொண்டாட்டி தானே. அவிய பொண்டாட்டிக்கு ஒரு வீடு தானே வாங்கி கொடுத்துருக்காவ, இதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அத்தை சொன்ன மாதிரி அவியலுக்கு எதுவுமே செய்யவே இல்லை. இவ்வளோ நாள் மீனா சித்தியும் மைனாவும் தனியாக தான் வாழ்ந்திருக்காவ. அதனால இதை சித்தப்பா செஞ்சது தப்பு இல்லை ஆனந்த்.
சரோ, நீ எப்படி தப்பு இல்லைன்னு சொல்லியா? நீ இருக்கும்போதே நான் இன்னொரு பொண்ணுக்கு வீடு வாங்கி கொடுத்து அவளை தனி கொடுத்தன வச்சுட்டு அவ கூட போய் நான் இருந்தா நீ என்ன சொல்லுவா?
ஏ, போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன்.
இங்க பாருங்க ஆனந்த், உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கும்?
இல்ல சரோ, ஒரு உதாரணத்துக்கு தான் கேட்டேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நான் தான் உங்க பொண்டாட்டி. ஆனா சித்தப்பா கதை இப்படி கிடையாது. அவரு ஒரு பொண்ணை காதலிச்சு அவளை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவளை இப்ப பார்த்ததுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. சட்டப்படி பார்த்தா மீனா தான் சித்தப்பாவுக்கு முதல் பொண்டாட்டி. இதுக்கெல்லாம் நீங்களும் கோவப்படக்கு ஒண்ணுமே கிடையாது. இதை போய் நீங்களா யார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவியல் தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போட்டோம். உதாரணத்துக்கு சொன்னேன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தியே, நான் பொல்லாதவளாயிருவேன்.
சரோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் காதலிச்ச பொண்ணா நீ தான், கல்யாணம் பண்ண பொண்ணா நீ தான். உதாரணத்துக்கு தான் சொன்னேன், என்கிட்ட கோவப்படாத சரோ.
ஏ, யாரையும் நம்ப முடியல இந்த காலத்துல, பயமா தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னதோட நிறுத்திக்கிடுங்க. உண்மையிலே நடந்துச்சு, உண்மையிலே நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருவேன். இப்படிலாம் கடந்து போட்டி போட்டு கிடக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
சே சே, அப்படிலாம் செய்ய மாட்டேன் சரோ.
பிரியங்கா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட நீ ஏன் எதையுமே சொல்லல? இந்த வீடை உங்க அப்பா தான் அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இல்ல மம்மி, அந்த கிழக்காம்பட்டியோட ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. உனக்கு அப்படின்னு யார் சொன்னா? வீட்ல அப்படிதான் பேசிக்கிறாங்க மம்மி. கிழக்காம்பட்டியே என்கிட்ட வந்து அப்படிதான் சொல்லுச்சு. என்கிட்டயும் உன் மாமனார் தான் வாங்கி கொடுத்ததா சொன்னாவ. ஆனா அந்த செல்லம்மா இடையில போந்து என்னென்னவோ சொல்லி குழப்புறா. அவ தான் இந்த வீட்டையே பார்த்து கொடுத்தாளாம். என்ன மம்மி சொல்றீங்க? அவங்களா? இருக்காது மம்மி. உனக்கு ஒன்றும் தெரியல. அந்த வீட்ல எதுக்கு தான் நீ இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்க அப்பா தான் என்கிட்டயே சொன்னது. செல்லம்மா இப்படி ஒரு வீடு இருக்குன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னாளா? உங்க அப்பா உன் மாமனார் கிட்ட சொன்னாரா? அவர் தான் ரூபா போட்டு வாங்கி கொடுத்ததா சொல்றாரு. ஆனா அந்த செல்லம்மா உங்க அப்பா தான் வாங்கி கொடுத்ததா சொல்லியா? யார் சொல்றது நம்புறதுன்னு எனக்கு தெரியல. நீ அந்த வீட்ல இருந்து ஒரு பிரயோஜனம் இல்ல பிரியங்கா. புருஷங்கிட்டயும் ஒழுங்கா பேச மாட்டீங்க, மாமனார் மாமியார்ட்டையும் ஒழுங்கா பேச மாட்டீங்க. உன்னாலதான் என் வாழ்க்கை இப்படி நாசமா போய் நிக்குது. மம்மி, என்ன மம்மி சொல்றீங்க? ஆமா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். உன் வாழ்க்கைக்காக தானே உங்க அப்பாவை அவளுக்கு விட்டு கொடுத்துட்டு நான் நிக்கேன். இப்போ அவ கூட எப்படி ஓடலாம் தான் அவர் இருக்காரு. நான் மட்டும்தான் அந்த வீட்டுல தனியா கிடக்கணும். இந்த வீடு வந்துட்டுலாம் உங்க அப்பா இங்க வந்துருவாரு. எத்தனை நாளைக்கு உங்க அப்பாவை பிடிச்சு பிடிச்சு வைக்க முடியும்? என் வாழ்க்கையே இதனால போச்சு. உன் மாமனார் வீட்டுல அவ இருக்கும்போதாவது அங்க இருந்து இங்க எப்படி வருதுன்னு யோசிப்பாரு. இப்ப அப்படியே பக்கத்துலயே வந்தாச்சு. இனி அந்த மனுஷன் இங்க தான் வந்து கிடப்பாரு. எத்தனை நாளைக்கு நானும் பிடிச்சு பிடிச்சு வைக்க முடியும்? மம்மி கோவப்படாதீங்க மம்மி. நீ அது இனி ஒழுங்கா உன் வாழ்க்கையை வாழ பாரு பிரியங்கா. உன் புருஷனை எவ்வளையாவது கூட்டிட்டு வந்துட போறான். இதுக்கு மேல அந்த வீட்டுல வாழ பிடிக்கலைங்கிற வார்த்தையை நீ சொன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
என்னது இது, தரெல்லாம் இப்படி இருக்கு? தொடச்சாலா இல்லையா? கால் வைக்க அவ்வளோ பிசு பிசுன்னு இருக்கு. பள பளன்னு பளிங்கி மாதிரி மின்னிக்கிட்டு இருக்கோம் என் வீடு. இவ வேலை பார்க்க ஆரம்பிச்ச பிறகு 2 நாளா பிடிக்கவே இல்லை. அனுஷ்கா, ஏ அனுஷ்கா.
அத்தை, என்னத்த?
இந்த வீடை தொடச்சியா இல்லையா? வீட்டில் கால் மிதிக்காவல ஒரு மாதிரியா இருக்குது.
அத்தை, பெருக்கி தான் விட்டுருக்கேன் அத்தை. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் எங்கள் வீட்டில் நாங்கள் தரெல்லாம் தொடப்போம்.
அது உங்க வீட்டில், எங்க வீட்டில் அப்படி கிடையாது. நித்தமும் துடைக்கணும். ஏன், நான் தினமும் தரையை துடைக்கிறது நீ பார்த்தது இல்லையோ? இந்த வீடு கட்டி 20 வருஷம் ஆகுது. இப்பயும் புதுசா பல பல பலன்னு இருக்கும். இந்த 2 நாளையில் இந்த வீட்டுக்குள்ள கால் மிதிக்க முடியல என்னால். போ, போய் மாப்பை எடுத்துட்டு வந்து தொட. மாப்பிள்ளை உன்னால துடைக்க முடியலன்னா துணியை வச்சு கையை வச்சு தொட. தர பல பலன்னு மின்னணும், முகம் தெரியணும்.
ம், சரி அத்தை.
ஷேய், என்ன வளர்ப்பு வளர்த்து விட்டாவளோ. ஒரு பொறுப்பு இல்லை, ஒரு கூறுபாடு இல்லை.